ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன சுவாரஸ்யன்ட்டு இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாமா? வேறு லெவலில் இருந்துச்சுங்க. இங்கே காவேரி வந்து விஜயோட செல்ஃபோனை இருந்து அந்த இடத்துல இருக்கிற கொடைக்கானல் எடுத்த ஃபோட்டோவெல்லாம் வந்து காவேரி வந்து ஒவ்வொரு ஃபோட்டோவாக தள்ளி பார்த்துனே இருக்கிற டைமில் வந்து அங்கே மேட்பார் ஈச்சதர்னு சொல்லுவாங்க. அங்கே விஜய் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து விஜய் வந்து காவேரியோடு இருந்த ஃபோட்டோவெல்லாம் எடுத்து பார்த்துன்னு இருக்கிறாருங்க. இங்கே காவேரி பார்க்கவும் அங்கே விஜய் பார்க்கவும் இவங்களுக்குள்ள எப்படி ஒருத்தவங்க நினைக்கிறத ரெண்டு பேரும் நினைச்சா நடக்குன்ற மாதிரி இங்கேயும் காவேரி விஜயை நினச்சினே இருக்கிறாங்க, அங்கேயும் காவேரியை நினச்சினே விஜய் இருக்கிறாரு. ஐயோ காலையிலேருந்து ஃபோன் கூட பண்ணலையே, அவள் சாப்பிட்டாலா என்னான்னு எனக்கு தெரியலையேன்ட்டு விஜய் யோசிக்கவும் இங்கே காவேரி வந்து விஜயோட ஃபோட்டோவை அப்படியே நெஞ்சில் அணைச்சிக்கின்னு அப்படியே அந்த ஊஞ்சலில் வந்து அப்படியே தன்னை தானே சாய்ச்சிக்கின்னு அப்படியே விஜயை பற்றியே அப்படியே யோசிச்சுனே இருக்கும் போது ஐயோயோ அந்த ஃபீலிங்கு வேறு லெவலில் இருந்துச்சு. விஜய் வந்து இப்போ காவேரியை பார்த்துட்டு ஒரு ஹக் பண்ணால் காவேரி வேறு லெவலில்.